அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு நிறைய பேர் மனசளவுலால் ஒடிச்சு போயிருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கானது தான். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடிமாக சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்கேன், என்னை விட்டு சும்மா கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்ல நிறைய காதால் நம்ம கேட்குறோம் இல்லைங்களா. அதுக்கெல்லாம் என்ன தான் காரணம், அது என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணங்களுக்கு பலது இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அது பெரியவங்க அந்த சொல்லி சொல்லி சின்னவங்க கூட இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தை அடிக்கடி கேஷுவலாக யூஸ் பண்ணுற வார்த்தையாக இருக்குது. அது சாதாரணமாக அது அந்த வார்த்தையே கேஷுவலாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, என்ன ஒரு டிப்ரெஷன், இந்த வேர்டெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேர்டை நீங்கள் பெரியவங்க யூஸ் பண்ணும்பொழுது சின்னவங்களும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா. அதை நம்ம எல்லாரும் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவே நான் ஆரம்பிக்கிறேன். ஸ்ட்ரெஸ், அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற வேர்டை நாம் இனிமேல் எல்லாருமே தவிர்ப்போம், ஓகேங்களா. இப்போ சரி, நம்ம டிப்ரெஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மன அழுத்தம். மன அழுத்தம்ங்கிறது ஒரு டிஸார்டர் மாதிரி தான். அதுக்கு காரணங்கள் நிறைய இது இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. இப்போ அந்த டிப்ரெஷன்லேருந்து நாம் வெளியில் வர்றதுக்கு சில டிப்ஸ், சில ஆலோசனைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் வெளியில் வரத்துக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உடனே ஒரே நாள் ரெண்டே நாளில் வெளியில் வர்ற விஷயம் கிடையாது. மன அழுத்தம், டிப்ரெஷனுங்கிறது அது கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்து தான் நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். ஒன்ஸ் நம்மளுக்கு டிப்ரெஷன் ஆகிட்டோம், மன அழுத்தத்துக்கு உட்பட்டுட்டோம் அப்படின்னம்னா அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். ஃபஸ்ட்டு அதுக்கு டிப்ஸு சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவங்க அதை உணர்ந்துக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்களாக இருக்கணும். அந்த மனநிலையை ஃபஸ்ட்டு அவங்க ஏற்படுத்திக்கிட்டால் தான் அதுலேருந்து முழுசாக அவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு முடியும். அப்போ மனசளவில் அவங்க நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு வரணும். அவங்க அதே வரத்துக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே உள்ளே வந்தவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை எப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 50% டிப்ரெஷன் நோய், ஒரு நாள்படா நான் ரொம்ப நாள் நோய் உள்ளவங்க டிப்ரெஷன் ஆளாகிறாங்க இல்லைங்களா. எனக்கு ஃபஸ்ட்டு கேள்வி எல்லார்ட்டையுமே அதுதான். இப்போ எனக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இல்லை மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அது நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாவோ டிப்ரெஷனோ ஆனால் அதுக்கு அந்த பிரச்சனை தீர்வா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு இந்த கேள்வியை கேட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து பாதி நோய் வெளியிலேருந்து நம்மளுக்கு அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் மாதிரி வந்துடுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கவலைப்படுறதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வா, அந்த நீங்கள் டிப்ரெஷன் ஆகிறதுனால அந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு தீர்ந்துடுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து செய்யலாம். இல்லை அப்படிங்கும் போது எதுக்கு அதை யோசித்து என்ன பண்ண போகிறோம், நடக்கிறது நடக்க போகுது, அதுலேருந்து நம்ம எப்படி வரலான்றதானே கற்றுக்கணும். அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதாவது சொல்கிறது ஈஸி தான், அது கொஞ்சம் கடினம் தான். எந்த ஒரு கஷ்டமும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியுமாங்க, அது உண்மை தான். இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வந்தாகணும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேஜ் வந்து என்னென்னா, நாம் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். நம்மளுக்கு வந்துடுச்சு ஒன்ஸு, அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணுங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு சீக்கிங் ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் அப்படிம்பாங்க. நாம் ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளாயிட்டோம் அப்படின்னா தீர்வு வந்து நம்மளே தேடிக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஹெல்ப், ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் நம்ம போகணும். அதாவது அது எப்படி ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எதை தேடி போகணும் அப்படின்னா, ஒரு நல்ல கவுன்சிலர் அல்ல தெரப்பிஸ்ட் இவங்களை போய் பார்த்து அவங்கள ஆலோசனையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணணும். நீங்கள் தெரப்பிஸ்ட்டை போகிறதோ கவுன்சிலர்கிட்ட போகிறதோ முக்கியம் இல்லை. அதை உங்கள் மனம் விட்டு அவங்கள்ட்ட உங்களுடைய எதனால் நீங்கள் டிப்ரெஷன் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறது தெளிவாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனை வந்து உங்களுக்கு அந்த டிப்ரெஷன்லேருந்து உங்களை வெளியில் வர்றதுக்கு, அதை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து சீக்கிங் ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப், அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செல்ஃப் கேர், அதாவது ப்ராக்டிஸ் செல்ஃப் கேர் அப்படின்னா செல்ஃப் கேர் எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா நம்மளுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு செல்ஃப் கேர் அப்படின்னா நாம் நம்மளை கவனிச்சிக்கணும். நாம் நம்மளை கவனிச்சிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ், தியானம், இதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த டிப்ரெஷன் ஆன ஸ்டேஜில் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடணும், நம்மளை நல்ல வாட்டர் குடிக்கணும், மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஹெல்த்து கேரில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்மளை டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர முடியும். தியானம் பண்ணலாம், நல்ல தியானம் வந்து அவ்வளோ யோகா, வாக்கிங், ரன்னிங் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான் டிப்ரெஷன்லேருந்து. அதுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்ம வெளியில் வர முடியும். அப்போ ப்ராக்டிஸ் ஹெல்த் கேர் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்கிறது, இதெல்லாமே ஹெல்த்து கேர் தான். நம்மளுக்கு வந்து காலையில் ஜாக்கிங், வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, மூச்சு பயிற்சி செய்கிறது, அப்புறமா இடையில மத்தியானம் ஒரு தடவை மெடிடேஷன் பண்ணுறது, ஈவினிங்கில் ஒரு தடவை மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஹெல்த்து கேரில் அது வரும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா பில்ட் எ சப்போர்ட் நெட்வொர்க் அப்படிம்பாங்க. பில்ட் எ சப்போர்ட் நெட்வொர்க் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒரு நம்மளை சுற்றி ஒரு சப்போர்ட்டிவ் வலைதளம், வலை அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டுற மாதிரி இருக்கணும். அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிப்ரெஷன் ஆனவங்க எல்லாருமே முதல்ல செய்யக்கூடியது, விரும்பக்கூடியது என்னென்னா லோன்லியாக போயிடணும். தனியாக போய் ஒரு ரூமில் உட்காந்துப்பாங்க. தனியாக அப்படியே யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஒரு அடைச்சி வச்ச மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இடத்த செட் பண்ணிவிட்டு அதே இடத்துலையே உட்காந்துருக்கிறது, இல்லை ஒரு ரூமில் உட்காந்துட்டு இருட்டாக்கிட்டு உட்காந்துருக்கிறது, திங்கிங் பண்ணிகிட்டே இருக்கிறது. இப்போ நாம் ஒரு சப்போர்ட்டு அந்த நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு எமோஷ்னல் சப்போர்ட்டு கொடுக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் கூட க்ளோஸாக இருக்கணும். அவங்க கூட பேசிக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய காது கொடுத்து நம்மளுடைய கஷ்டத்தை கேட்குறவங்களுக்கு நம்ம ரிலாக்ஸாக எல்லாத்தையும் சொல்லிடலாம். எல்லார்ட்டையும் சொல்லணும்னு தேவையில்ல. அதுமாரி எப்படி சப்போர்ட்டிவ் அந்த நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு இவங்கள்ட்டலாம் சொன்னீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் படிப்பு சம்மந்தமாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிங்கன்னா அதில் ஏதாவது பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் தேர்ந்துபட்டு உங்களுடைய அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, உங்களுடைய கஷ்டங்களை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணும் பொழுது அவங்க ஆஃபீஸ் சம்மந்தமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதை மாதிரி மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து புதிய நண்பர்களை உண்டாக்கிக்கக்கூடிய தளங்கள், ஏதாவது ஒரு கோர்ஸ் மாதிரி படிச்சிங்கன்னா அதில் ஒரு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த டிப்ரெஷன்லேருந்து டைவெர்ட் ஆகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு கோர்ஸே கூட அதுக்காக நீங்கள் புதுசாக படிக்கலாம். இல்லை ஒன்றுமே போகலன்னா ஒரு டைப்ரைட்டிங் கிளாஸு, ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸு, இதை மாதிரி சின்ன சின்ன கோர்ஸ் ஏதாவது படிக்கிறது, ஏதாவது மேலே படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணுறது, இதை மாதிரி அதில் டைவெர்ட் பண்ணுறது. அதான் மல்டிபர்பஸ் டாஸ்க் அப்படிம்பாங்க. நம்மளுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு பலதில் ஈடுபடுறது. அப்போ நம்மளுக்கு சப்போர்ட்டு, எமோஷ்னல் சப்போர்ட்டுக்கு நிச்சயமாக நம்மளுக்கு ரிலேட்டிவ்ஸ், அப்பாவோ அம்மாவோ கூட பிறந்தவங்களோ ஒய்ஃபோ இல்லை குழந்தைங்க யாரோ ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள நம்ம வச்சுக்கணும். எப்பொழுதுமே தனிமையை விரும்பாமல் தனிமையிலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் செஞ்சே ஆகணும். யாராவது ஒருத்தங்க இப்போ வெளியில் கூப்பிட்றாங்க அவங்கள அப்படின்னா டக்குன்னு வெளியில் போயிடணும். ஒரு வெளியில் வந்தே ஆகணும். வெளியில் வந்துட்டால் தான் அந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அப்போ நம்மளுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய அந்த ஆள் வந்து நீங்கள் நிச்சயம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அந்த சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணும். சப்போர்ட்டிவ் சிஸ்டத்தை நம்மளுக்கு கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அடுத்து வந்து சேலஞ்ச் நெகட்டிவ் தாட்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். சேலஞ்ச் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு கெட்ட எண்ணங்கள், அந்த மாதிரி டிப்ரெஷன் இருக்கக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய சேலஞ்சாக எடுத்துக்கணும். அதை வர விடாமல் நம்மளுக்கு பாசிட்டிவாக நம்ம அந்த தாட் வர்ற அளவுக்கு நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ சேலஞ்சு நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா அது ஒரு பெரிய கஷ்டமான வேலை. எண்ணங்கள் வந்து நம்மளுடைய எண்ணத்தால் நம்ம டிப்ரெஷன் ஆகிருக்குமோ அதையே திரும்ப திரும்ப நினைக்கும். இப்படி நடந்துச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னா அதையே நினைக்க தோணிகிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் மெசேஜஸ் பார்க்கலாம், பாசிட்டிவாக Motivational speech பார்க்கலாம். இன்னும் இல்லாமல் உங்கள்கிட்ட பாசிட்டிவாக யார் பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசி பார்க்கலாம். நம்மளுடைய எண்ணங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிறது ரொம்ப அந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் பாசிட்டிவ் தாட் வரணும் அப்படின்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் மாற்றி தான் ஆகணும். எதுலையாவது ஹாப்பியாக இதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். ஏதாவது ஒரு வேலைகளை இன்ட்ரெஸ்ட்டாக உள்ள வேலைகளை செய்யலாம். அப்போ எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மாறும். புக்ஸ் படிக்கும்போது நல்ல புக்ஸ்லாம் படிச்சிங்கன்னா அந்த தாட் வந்து நெகட்டிவ் தாட் வந்து உங்களை விட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து டேக் ஸ்மால் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டேக் ஸ்மால் ஸ்டெப்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எதுக்கு டிப்ரெஷன் அதிகமாக சில பேருக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய ஒரு டாஸ்க் வச்சுருப்பாங்க. அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா அந்த டிப்ரெஷன் நிறைய பேருக்கு வரும். அவங்க ஒரு எய்ம் வந்து ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு பெரிய லெவலில் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் படிச்சிட்டு இருப்பாங்க. அது முடியாமல் போகலாம். அப்போ அவங்களோட டார்கெட் வந்து தொழிலையே பெரிய ஒரு டார்கெட் வச்சுட்டு அதில் வந்து வர்றது, இதை மாதிரி பெரிய பணம் புரட்டி பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், இதை மாதிரி நிறைய இருக்குது. அதை மாதிரி அந்த ஒரு டாஸ்க் வந்து பெருசாக இருக்குல்ல, அதை நீங்கள் நிச்சயமாக ப்ரோக் பண்ணியே ஆகணும். அதை உடைக்கணும். அது தேவையில்லை நம்மளுக்கு. அந்த பெரிய டாஸ்க்கை விட்டு விலகி வந்துட்டு ஸ்மால் ஸ்டெப்ஸ், சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கணும். முதல்ல எதுவுமே நம்ம பெரிய டார்கெட் வச்சு அதில் நம்ம வின் பண்ண முடியல அப்படின்னா நம்ம டக்குன்னு உடனே அதுலேருந்து டிப்ரெஷனுக்கோ இல்லை அதுலேருந்து நம்ம இதுலேயே வெளியில் வந்துடாமல் நம்ம சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம வெற்றி அடைகிறதுக்கான வழி என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுதான் டேக் ஸ்மால் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது. அதுமாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம கொண்டாடுறது சின்ன ஒரு விஷயந்தான் இன்றைக்கி பண்ணியிருப்போம். அது வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ வந்து ஒரு வெளியில் போகிறதுக்கு நிறைய நம்மளுக்கு உள்ளே இல்லாமல் வெளியில் இப்போ பேங்க்கு அப்பா போக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு நீங்கள் முன்னாடி தாராளமாக பயப்படாமல் போயிட்டு அந்த பேங்க் வேலையை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களையே நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கணும். அந்த ஐயோ நான் இந்த வேலையை கரெக்டாக முடித்தேன் பாரு அப்படின்னு நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கணும். இது ஒரு ஸ்மால் டாஸ்க் மாதிரி. அப்புறம் சின்ன போர்ஷனை நீங்கள் ஒரு எய்ம் வச்சு ஒன்று செஞ்சுட்டு அதை நிச்சயம் ஸ்மால் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும்பொழுது அது வெற்றியாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் உங்களை என்கரேஜ் பண்ணிக்கணும், நீங்களே சந்தோஷப்பட்டுக்கணும், அதை கொண்டாடிக்கணும். இதுதான் டேக் ஸ்மால் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது. பெரிய டாஸ்க்கை நீங்கள் ஃபஸ்ட்டு தற்சமயம் இந்த டிப்ரெஷன் இருக்கிற டைமில் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டெப் ஸ்மால் ஸ்மாலாக எடுத்து வச்சு அதுலேருந்து நம்ம பெரிய ஸ்டெப்ஸ் டாஸ்க்குக்கு கடைசியாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ரெஷன்லேருந்து எப்படி வெளியில் வரத்துக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளே என்கரேஜ் பண்ணிக்கிறது சின்ன சின்ன டாஸ்க் பண்ணிவிட்டு. அப்புறம் கன்சிடர் மெடிக்கேஷன், அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எப்பொழுதுமே நம்ம முன்னாடியே நம்ம ஃபஸ்ட்லேயே அதை தான் சொன்னோம், ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்த்து கேர் நல்லதாக செலக்ட் பண்ணிவிட்டு போவோன்ட்டு. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மெடிக்கேஷன் இருக்குல்ல, அது வந்து நம்மளுக்கு அந்த எதுலேருந்து எந்த நோயோ அதுலேருந்து நம்மளை வெளியில் வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் இப்போ நோயினால் டிப்ரெஷன் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த மெடிக்கேஷன் கரெக்டாக ஃபார்மட்டாக எடுக்கணும். இல்லை நம்ம இதெல்லாம் மட்டும் செஞ்சுக்கிட்டு நம்ம அதை விட்டுடலான்னு இருக்கக்கூடாது. அது வந்து உங்கள் நோயை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாள்பட்ட நோயாக சில பேருக்கெலாம் இருக்கும், சோரியாசிஸ் அப்படிம்பாங்க, இல்லை அது என்ன ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி அவங்களால வலியும் தாங்க முடியாமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு டாக்டர் என்ன மெடிசின் கொடுத்துருக்கிறாரோ அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸ்கின் கேர் எடுத்துக்கிறது, ஸ்கின் கேருக்காக என்னென்னலாம் அப்ளை பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் அப்ளை பண்ணுறது, நிறைய வாட்டர் குடிக்கிறது, அவங்களுடைய மெடிக்கேஷன் வந்து ரொம்ப முக்கியம். ரெகுலராக அதையும் நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது வந்து நம்மளுடைய பெயினையும் நம்மளுடைய அந்த என்ன நோயோ அதை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி அப்படிம்பாங்க. என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி அப்படின்னா இது வந்து நம்ம அந்த டிப்ரெஷன் டைமில் செய்ய தோணாது தான், இருந்தாலும் நம்ம அதை என்கேஜாக வச்சு ஆகணும். என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொன்னால் காலையில் இப்போ வந்து உங்களுக்கு எழுந்திரிச்சு உங்களுடைய அந்த ரெகுலராக செய்ய வேண்டிய அதாவது ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம எக்ஸசைஸ் செய்கிறது, யோகா செய்கிறது, வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது எல்லாமே பண்ணுவோம்ல. அது இல்லாமல் நம்மளுடைய ஆக்டிவிட்டியையும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வச்சுக்கணும். இப்போ வந்து சம்டைம்ஸு பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் அம்மா வேலை செய்யும்போது அவங்களுக்கு போய் பக்கத்தில் நின்று ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுமாரி தான் நம்மளுடைய என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி. அவங்களுக்கு கொஞ்சம் காய் கட் பண்ணி கொடுக்குறது, ஏம்மா நான் இதை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணவான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணுறது, ஏம்மா நான் இந்த பாத்திரம் கழுவி தரவா, இதெல்லாம் நம்ம ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலுமே செய்யலாம். அப்புறம் அப்பா ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன்ப்பான்ட்டு அதில் நம்ம இன்வால்வ் பண்ணிட்டோம்னா நம்மளோட டிப்ரெஷன் குறையும். நம்மளை அது மாதிரி ரீடிங்ஸ் புக் படிக்கிறது, ஏதாவது உங்களுக்கு பெட்ஸு பிடிச்சிதுன்னா அதில் கொஞ்சம் வளர்க்க கூட கொஞ்ச நாள் செய்யலாம். அதை வளர்த்துக்கிட்டு அதில் ஃபுல்லாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் போகிற மாதிரி பண்ணலாம். கார்டனிங் பண்ணலாம். அப்புறம் வந்து மியூசிக், ரிதமிக் மியூசிக் கேட்கலாம். அந்த இந்த தத்துவமாக சொல்லக்கூடிய பாடல்கள்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. அது நம்மளுக்கு ரொம்ப டிப்ரெஷன் அதிகப்படுத்தும். நம்மளுக்கு மியூசிக், லைட் மியூசிக், நம்மளுக்கு இதமான மியூசிக்ஸ் கேட்கலாம். லைப்ரரி போயிட்டு அங்கே போய் புக்ஸ் படிக்கலாம். வெளியில் போயிட்டு நீங்கள் எங்கேயாவது ரிலாக்ஸாக வெளியிடங்களை சுற்றி பார்க்கலாம். பீச்சினுடைய அலையை ரசிக்கலாம், இயற்கையை ரசிக்கலாம். அதுதான் நம்மளுக்கு என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளை வந்து இயற்கையோடு நம்மளை பிணைச்சிக்கிட்டோம்னா எப்பொழுதுமே அது நம்மளுக்கு வந்து ஒரு மன திருப்தியை கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த க்ரீன் கலர், அந்த ப்ளூ கலருக்கெல்லாம் இந்த டிப்ரெஷனை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு நிறைய. ஏன்னா இயற்கையே க்ரீன் கலர் தான் இல்லைங்களா? இயற்கை வானம் வந்து ப்ளூ கலர் தான். நீங்கள் வானத்தை போய் அப்படியே பார்த்து ரசிச்சிட்ருங்களேன். அந்த ஒரு மைல்டான வெயில் இல்லாத டைமில், ஈவினிங் டைமில் ஒரு அந்த 6 o'clock 7 o'clockலாம் அதை வந்து ஃபுல்லாக ரசிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு இருக்கும். அதுமாரி எங்கெல்லாம் க்ரீன்ஸ் கிடைக்குதோ, எங்கெல்லாம் செடி கொடிகள் இருக்கோ அதுங்கிட்ட போய் அதுங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, அதுங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கிறது, அதுங்களை பூவில் ரசிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் ஆக்டிவிட்டி என்கேஜ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யலாம். ட்ராயிங் பண்ணலாம், பெயிண்டிங் பண்ணலாம், ஏதாவது இந்த நூல் பின்னுதல், தையல் கற்றுக்கிறது, இந்த மாதிரி உங்களுடைய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும், வெளியில் கொண்டுட்டு வரணும். அப்போ வந்து என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி. சின்ன சின்ன சமையல் கூட செய்யலாங்க. சமையல் செய்தால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வெளியில் வரும் நம்மளுக்கு. அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டாக பிடிச்ச சமையலை செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்து பார்க்கலாம். நான் காஃபி போட்டு கொடுக்குறேன், நான் டீ போட்டு கொடுக்குறேன்னு போட்டு கொடுத்து அதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம். இதை மாதிரி சின்ன சின்ன அப்பா எங்கேயாவது போனாலும் இப்போ கொடுங்கப்பா நானும் வரேன், அப்பா கூட வெளியில் போகலாம். இல்லை யாராவது சிஸ்டர்ஸ்லாம் எங்கேயாவது போனாங்களா அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வெளியில் வரலாம். இதை மாதிரி வெளியில் போகிறதுக்கு என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி, நம்மளுடைய ஆக்டிவிட்டியை என்கேஜாக வச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படியே நம்மளை உள்ளே உட்காராமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் அப்படின்னா, மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா நம்மளுக்கு மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம முன்னாடியே நம்ம இதில் சொல்லிட்டோம், எக்ஸசைஸ் இதெல்லாம், அதுதான் யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதுதான் திரும்பி மைண்ட்ஃபுல்னஸ்னால் இதுவும் அதிலே தான் வரும். நம்மள அதெல்லாம் நம்ம மைண்டை ரிலாக்ஸாக இருக்கிறது, ரீடிங்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரிலாக்ஸேஷன். நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியம். ஃபுல்லாக அதுக்குன்னு நம்ம டிப்ரெஷன்லேருந்து வெளியிலன்னு அந்த மல்டிபர்பஸ் ஃபுல்லாக அதுலேயும் இன்வால்வ் பண்ணால் அதுவே ஒரு ப்ரெஷர் ஆகிடும். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நம்ம டெக்னிக் பண்ணிக்கணும். அதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யோகா ஒரே நாளில் செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த நீங்கள் வந்து தெரப்பிஸ்ட்டோ இல்லையே கவுன்சிலர்கிட்டயோ போனீங்கன்னா அவங்க என்னென்னலாம் உங்களுக்கு செய்யலாங்கிறத சில டெக்னிக்ஸ்லாம் சொல்லுவாங்க மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு. அதெல்லாம் நீங்கள் அதில் பண்ணி, அதெல்லாம் ரெகுலராக பண்ணி, அதெல்லாம் நீங்கள் அவங்களே இதெல்லாம் செய்யுங்க அதெல்லாம் செய்யுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க, ஒரு கவுன்சிலரோ இல்லை தெரப்பிஸ்ட்டோ. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அழகாக பண்ணிவிட்டு மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நம்ம இருக்கிறது ரொம்ப முக்கியம். மைண்டை ஹாப்பியாக வச்சுக்கிறது. நம்மளுக்கு அந்த மாதிரி டைமில் லோன்லியாக இருக்கணும், வெறுப்பாக இருக்கும், யாரை பார்த்தாலும் பிடிக்காது தான். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நிச்சயம் தேடிக்கணும். நம்ம எல்லாருமே நல்லது தான், நம்மளை ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிற மைண்ட் செட்டாக நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தான் அந்த லோன்லினஸ் நீங்கள் வெளியில் வர முடியும். அந்த நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள், அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம் சொல்கிறதுக்கே இதுதான் காரணம். அப்போ மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா நம்ம அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம வந்து இவ்வளோ 8 ஸ்டெப்ஸ் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? 8 ஸ்டெப்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா நான் ரீகால் பண்ணுறேன். என்னென்ன 8 ஸ்டெப்ஸ்னால், சீக்கிங் ப்ராக்டிஸ் ஹெல்ப்பு, நல்ல கவுன்சிலர் அண்ட் தெரபிஸ்ட் பார்க்குறது. ரெண்டாவது ப்ராக்டிஸ் செல்ஃப் கேர், நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா, நம்ம செல்ஃப் கேர் பண்ணிக்கணும். பில்ட் ஏ சப்போர்ட்ஸு நெட்ஒர்க்கு, நம்ம ஒரு சுற்றி ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் இதை வச்சுக்கிட்டே இருக்கணும். சேலஞ்ச் நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ்க்கு ஒரு குட் பை சொல்லணும். Welcome பண்ணணும் பாசிட்டிவ் தாட்ஸ்க்கு, அது ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் தாட்டை welcome பண்ணுங்கள், கூப்பிட்டு கூப்பிட்டு அழைங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. அப்புறம் டேக் ஏ ஸ்மால் ஸ்டெப்ஸு, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். பெரிய அகல காலை வைக்கக்கூடாது. பெரிய டாஸ்க்கெல்லாம் ப்ரோக் பண்ணிவிட்டு ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது முக்கியம். கன்சிடர் மெடிக்கேஷன், அதாவது மெடிசின் நீங்கள் கன்சிடர் எடுத்தே ஆகணும். அப்புறம் மைண்ட்ஃபுல்னஸ் அண்டு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் டெக்னிக், அது ரொம்ப முக்கியம். என்கேஜ் இன் ஆக்டிவிட்டி, இந்த 8 பாயிண்ட்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த 8 பாயிண்ட்ஸையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன் பை ஒன்னாக ட்ரை பண்ணிகிட்டே ஃபாலோ பண்ணிட்டு வந்துருந்தீங்கன்னா நிச்சயம் டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரலாம். இன்னொன்று, இது இல்லாமல் சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு எதுக்கு வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் சிலதை படிக்கணும், சில பேர் சில வேலைக்கு தான் போகணுன்னு அந்த டார்கெட் வைப்பாங்க, வீட்டு சைட்லேயோ இல்லை ரிலேட்டிவ் சைட்லேயோ இல்லை சுற்றத்தார்களோ. அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக செய்யணும். மற்றதுக்கு நோ சொல்ல கற்றுக்கணும். நோ, என்னால் முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாலே பாதி டிப்ரெஷனே நம்மளுக்கு வராது. ஏன்னா ஐயோ பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்களோ, இல்லை சுற்றி உள்ளவங்க என்ன நினைப்பாங்களோ, இல்லை டீச்சர்ஸ் என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி நினச்சிட்டு சில விஷயங்கள் நம்ம செய்ய முடியாத விஷயங்களை டாஸ்க்கை பெருசாக்குறது. அப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே நோ, எனக்கு இதுதான், I like it, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல நோ சொல்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் நிறைய விஷயங்கள் நோ சொல்லாதனால அதை இழுத்து போட்டுட்டு பெருசாக ஆக்கி ஆக்கி நம்மளை பெரிய நம்மளுடைய கடின உழைப்பு கூட நம்மளுக்கு பெரியவங்களுக்கும் சொல்கிறேன், எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு சில பெண்கள் வந்து கடைசியில் டபால்னு கீழே விழுந்து டிப்ரெஷனுக்கு ஆளாயிடுவாங்க. இல்லை, இப்போ ஆரம்பத்திலே இதுதான் என்னால் முடியும், இது முடியாது, நோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப கற்றுக்கணும். அது ஒன்று ரொம்ப முக்கியம். சொசைட்டியில் நோ சொல்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். இன்னொன்று, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். மல்டி டாஸ்க் பண்ணுறது, ஒரு வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்காமல் குட்டி குட்டியாக இதெல்லாம் தலையிட்டோம்னா அதில் நம்மளுக்கு டைமிங் வந்து ஃபுல்லாக ஆக்குபைடாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் சின்ன சின்னது. அப்புறம் பிடிச்சதை செய்கிறது, பிடிக்காததை செய்யாமல் பிடிச்சதை செய்கிறது. படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒரு ஹாபியாக இருக்கட்டும், எதுவுமே நீங்கள் பிடிச்சதை செஞ்சீங்கன்னா அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு வரும். அப்புறம் காமெடி ஷோஸ் நிறைய பார்க்கலாம். உங்களுக்கு நெட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோஷியல் மீடியா வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது, நம்மளுக்கு நல்லது நிறைய செய்யுது. நிறைய காமெடி நிகழ்ச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிடித்த சில பேர் இருப்பாங்கள்ல, அந்த அவங்கள மாதிரி அவங்களுடைய காமெடியை நீங்கள் கேட்டிங்கன்னா மனசார உங்களுக்கு தானாகவே சிரிப்பு வரும் இல்லைங்களா? சொற்பொழிவுகள்லாம் சிலது பார்த்திங்கன்னா காமெடியாக இருக்கும். காமெடி நிகழ்ச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா காமெடி பட்டிமன்றங்கள்லாம் பார்க்கலாம். இதை மாதிரி காமெடியாக பண்ணுற நிகழ்ச்சி எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு சிரிக்கலாம். அது வந்து நம்மளுக்கு அதெல்லாம் சின்ன சின்ன சாதாரணமாக டிப்ஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து உங்களுக்கு இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனியாக ஒரு ரூமில் லோன்லியாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயாவது ஒரு தடவை ரூமில் கதவை சாத்திட்டு நல்லா மனசார அழுதுடுங்க. அழுகும் பொழுது உங்களுக்கு அந்த நம்மள உள்ளுக்குள்ளே உள்ளதெல்லாம் அப்படியே வெளியில் வந்துடும். அழுதுட்டு நல்லா அழுது முடிச்சுட்டு அப்படியே யாருக்கும் தெரியாமல் அழுறது தான் நல்லது. அழுதுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கண்ணுக்கெல்லாம் தொடச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு ஃபேஸப் பண்ணிவிட்டு வெளியில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. அது ஒரு டெக்னிக்கு, சின்ன டெக்னிக். இது எப்போ பார்த்தாலும் செய்யணும்னு இல்லை, என்றைக்காவது நம்மளுக்கு அழுகிறது வந்து பாரம் குறையிறதுக்கு நிறைய அதுதான் அழலாம். நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும்போது அழறதுக்கு காரணமே அதுதான். சில பேர் யாராவது வீட்டில் டெத்தெல்லாம் நடந்துட்டால் கூட சில பேர் அமைதியாக இருக்கிறவங்க அழுங்க அழுங்கம்பாங்க. அழுதாதான் அவங்களுக்கு உள்ளே உள்ளதெல்லாம் வெளியில் வரும். அப்போ நீங்கள் க்ரை பண்ணிவிட்டு அதையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க தேவையில்லை. என்றைக்காவது ஒரு நாள் அது வந்து அந்த ஒரு இதாக இருக்கும். ஸ்டார்ட் ஜேர்னி, இதுதான் நம்மளுக்கு. அதாவது ஸ்டார்ட் ஜேர்னி அப்படின்னா எப்பொழுதுமேங்க நம்ம ஒரு டிப்ரெஷனுக்கும் இதுக்கும் ஆளாயிட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்பயே நம்ம என்ன பண்ணிடணும்னா இந்த லோன்லிலேருந்து வெளியில் வரத்துக்கு வெளியில் நம்ம எங்கேயாவது போயிடணும். எடுத்து வச்சு இப்போ ஃப்ரெண்ட்ஸே கூட டேய் வாடா பீச்சுக்கு போகலாம், வாடா ஷாப்பிங் போகலாம், வாடா எங்கே வான்னு கூப்பிட்டாலும் டக்குன்னு போயிடணும். போயிட்டு கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் அந்த சூழ்நிலையை நம்ம அப்சர்வ் பண்ணும் பொழுது நம்ம டிப்ரெஷன் மறந்துடும். அது வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு உண்டியலோ இல்லை பர்ஸோ வச்சுக்கிட்டு தனியாக கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து சேர்த்து வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் டூர் போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு ரிலாக்ஸேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பசுமையான இடத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி அந்த இடங்களை சூழ்நிலைகளை ரசிச்சுட்டு அங்கே உள்ள மக்களை பார்த்துட்டு அந்த மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அடிக்கடி அதை மாதிரி நம்ம ஜேர்னி ட்ராவல் பண்ணுறது இது நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து அதான் கம் அவுட் அவுட் சைடுமாங்க. நீங்கள் வெளியில் வரணும். எப்போ டிப்ரெஷன் வந்துட்டோ ரூமை விட்டோ வீட்டை விட்டோ வெளியில் வந்தே ஆகணும். கோயில் போகிறது, ஷாப்பிங் போகிறது, சின்ன சின்ன வேலைகளை போய் தண்ணி ஊற்றுறது செடிக்கு, போய் பால்கனியில் உட்காந்துட்டு இயற்கை ரசிக்கிறது. நீங்கள் போய் ஈவினிங் டைம்லேயோ இல்லை மார்னிங் ஏர்லி மார்னிங்லேயோ மாடியில் போய் உட்காந்துட்டு பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான பேர்ட்ஸ்லாம் அந்த பறக்கும் பாருங்கள். அப்படியே கோர்வையாக எல்லாம் சேர்ந்த மாதிரி பறந்து போகிறது, அந்த வானத்தில் அந்த க்ளவுட்ஸு மூவ் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இருக்கும். அந்த சூரியன் டைமில் அந்த சூரியன் உதிக்கிற நேரத்தில் காலையில் அந்த போய் அந்த மொட்டை மாடியில் உட்காந்துட்டு ஒரு கொஞ்சம் செடி கிடி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு ரசித்து பாருங்கள். நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு வளர்க்கலாம், கொஞ்சம் மீன் வளர்க்குற மாதிரி சின்ன தொட்டியாக வாங்கி வச்சுட்டு அந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் நல்லாவே கிடைக்கும். பெட்ஸு வளர்த்து பார்க்கலாம், சின்ன குட்டி குட்டியாக ஏதாவது அதை வளர்த்துட்டு அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது. அதான் கம் அவுட் சைடு, வெளியில் வந்தே தீரணும். நீங்கள் பால்கனி ஒரே இடத்துலேயே ரூமை விட்டு இல்லாமல் யாராவது கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு வெளியில் வரணும். மேரேஜுக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிடணும், ஏதாவது ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்கன்னா போயிடணும். அது வந்து நம்ம அப்போலேருந்து பிடிக்காது தான், பிடிக்காட்டினாலும் பரவாயில்லன்ட்டு போயிடணும். கஷ்டப்பட்டு வெளியில் போயிட்டோம்னா அதில் ஒரு 4 பேர் நம்மளுக்கு பார்க்கும் பொழுது அந்த வெளியில் டிப்ரெஷன்லேருந்து வெளியிலாம் கம் அவுட் அவுட் சைடு, ரொம்ப ஒரு டார்க் ரூமை விட்டு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அப்புறம் இது இல்லாமல் ஹெல்த்தி ஃபுட்ஸ் சொன்னோம்ல, அது ஹெல்த்தி ஃப்ரூட்ஸில் ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸு, அந்த இது சீட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறது, பாதாம், பிஸ்தா, இதை மாதிரி இதெல்லாம் சேர்த்தோன்னா அதெல்லாம் நிறைய உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தி ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறதுல ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். டேட் ஃப்ரூட்ஸு, கிரேப்ஸு, இதை மாதிரி பாதாம், பிஸ்தா, வால்நட்டு இதெல்லாம் சேர்ந்து உங்களால் சாப்பிடலாம். அது இல்லாட்டி ஜூஸ் மாதிரி போட்டு கூட அடித்து நல்லா அதுமாரி சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சில பேருக்கு வந்து ரிலாக்ஸேஷனாக ஏதாவது சூடாக குடித்தா தேவலாம் இருக்கும், அந்த டைமில் குடிக்கலாம். இதை மாதிரி உங்களை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன சைட் டிப்ஸ் தான் இது. அப்போ இது டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர ஆரம்பிக்கக்குள்ளே அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதிலேருந்து நம்ம வெளியில் வரத்துக்கு நாம் மனசு வச்சு ஸ்டெப்பை எடுத்தோம்னு வச்சுக்கலேன், அதிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். ஒருத்தவங்க மனநிலையும் ஒருத்தவங்க பாடியை கொஞ்சம் வச்சு அதுலேருந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ வெளியில் வரலாங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது, மாறும். அப்போ மெடிக்கேஷனும் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாறும். அதுலேருந்து வெளியில் வரணும்னா நாம் மனசு வைக்கணும். நம்மளோட உள்ள சுற்றி உள்ளவங்களும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு அவங்கள சூழலை உண்டாக்கிக்கணும். இது இருந்துச்சுன்னா டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர்றது ரொம்ப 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 ஈஸியான விஷயந்தான், அது கஷ்டமான விஷயமே கிடையாது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருமே ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனுங்கிற வேர்டை யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாமல் நம்மளோட என்கேஜாவோ நம்மளோட ஆக்டிவிட்டீஸையே மாற்றிக்கிட்டோம்னாலே அந்த வேர்டுக்கு வேலையே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நலமுடன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும் என்னுடைய விருப்பமும். நீங்கள் மனதளவில் உங்களை நலமாக வச்சுக்கிங்க. அதுதான் நாம் சேர்க்கக்கூடிய சொத்துக்கள்லேயே எது முக்கியமானது அப்படின்னா, நம்ம மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு சொத்து தான் பெரிய சொத்து. மற்ற பணமோ பதவியோ எதுவுமே சொத்தே கிடையாது. வீடோ நம்ம வச்சுருக்க நகைகளோ அதெல்லாம் சொத்தே கிடையாது. நம்மள்ட்ட சொத்து யார் பணக்காரர் உலகத்தில் அப்படின்னு கேட்டால், யார் மனதளவில் சந்தோஷமாகவும் யார் உடலளவில் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்களோ, ஆரோக்கியமாகவும் உடலளவில் ஆரோக்கியமாகவும் இருக்கிறாங்களோ அவங்க தான் பணக்காரவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக உங்கள் மனசையும் உங்களை உடலையும் ஆரோக்கியமாக வச்சுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.